மக்கள் தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு வணக்கங்கள். எம்பெருமான் முருகனின் தனிப்பெரும் கருணையினாலே அருணகிரிநாதப் பெருமான் இயற்றிய கந்தர் அனுபூதியினுடைய சிறப்பினை பற்றி ஒவ்வொரு நாளும் கந்தனும் கவசமும் என்கிற பாடலிலே பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு இருபத்தி ஏழாவது பாடலினுடைய சிறப்பினை பற்றி பார்க்க உள்ளோம். இருபத்தி ஏழாவது பாடலிலே மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ, பொன்னே மணியே பொருளே அருளே மண்ணே மயிலேறிய வானவனே என்று பாடியிருக்கிறார்கள். இந்த பாடலினுடைய கருத்து என்னவென்று சொன்னால், முருகா, பொன்னை போன்று மிக பளபளவென்று இருக்கக்கூடிய முருகப்பெருமானே, மயில் ஏறிய வானவனே, இந்த உலகத்திலே மயிலில் ஏறி இந்த உலகம் முழுவதும் சுற்றி வந்து மிகப்பெரிய மேலான நிலையிலே இருக்கக்கூடிய தெய்வமே, நான் மின்னே நிகர் என்று சொன்னால் மின்னல் போல உடனே மாயக்கூடிய இந்த சாதாரண வாழ்வை நினைத்து அந்த வாழ்வை விரும்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே, இது என்ன முருகா? நான் செய்த அந்த என்னுடைய விதியினுடைய பயனா? நான் செய்த கழிந்த ஜென்மத்திலே நான் செய்த அந்த பாவத்தினுடைய பயனா என்று கேட்பது போல இந்த பாடலிலே மிக அருமையாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த உலக வாழ்க்கை என்பது மின்னலை போன்று ஒரு சிறிது நேரத்திலே மாயக்கூடிய தன்மையுடையது. எதுவுமே இங்கே நிரந்தரம் இல்லை என்பது பல பாடல்களிலே நாம் பார்த்திருக்கிறோம். பல பாடல்களிலே அருணகிரிநாத பெருமானும் சொல்லியிருக்கிறார்கள், இந்த உலகத்திலே நிரந்தரம் என்று எதுவும் கிடையாது இறைவனுடைய திருவடியை தவிர. அப்படி இருந்தும் இந்த மின்னலை போல மாயக்கூடிய இந்த வாழ்க்கையை நினைத்து அதையே விரும்பிக் கொண்டிருக்கிறேனே முருகா, ஏன் என்று கேட்கிறார். அவர் சொல்கிறார், உடனே அருணகிரிநாத பெருமானே சொல்கிறார், ஏன் தெரியுமா? போன ஜென்மத்திலே நான் செய்த பாவத்தின் காரணமாக இருக்குமோ முருகா? போன ஜென்மத்திலே நான் பல பாவங்கள் செய்திருப்பேனே, அந்த பாவத்தின் காரணமாக அந்த விதியினுடைய பயனாக இந்த வாழ்க்கை எனக்கு அமைந்திருக்கிறதா முருகா என்று கேட்டிருக்கிறார்கள். அதுதான் திருவள்ளுவர் சொல்கிறார், நில்லாதவற்றை நிலையென என்றுணரும் புல்லறிவாண்மை கடை என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த உலகத்தில் நிலையில்லாதவற்றை அறியக்கூடிய தன்மை நமக்கு வேண்டும். அப்படி அந்த நிலையில்லாதவற்றை அறியக்கூடிய தன்மை புல்லறிவாண்மை என்று சொன்னால் இழிவான அறிவு என்று அர்த்தம். இந்த பொருள் உண்மையில்லை என்பதை அறியாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருப்பதை விட மிக இழிவான ஒரு செயல் எதுவும் இல்லை எதுவும் இல்லை என்பதை திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார்கள். அதுபோல அருணகிரிநாத பெருமான் சொல்கிறார், முருகா, நான் இந்த வாழ்க்கை நிலையானது என்று நினைத்து கொண்டிருக்கிறேனே, அது எவ்வளவு இழிவான செயல் அல்லவா? அப்படி நாம் நினைக்கலாமா? இப்போ எடுத்துக்காட்டிற்காக பார்த்தோம் என்று சொன்னால், நம் நாட்டிலே பல செல்வந்தர்கள் இருப்பார்கள். மிகப்பெரிய மால் மாளிகைகள் எல்லாம் அமைத்து அங்கே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் திடீரென்று மழை வந்த உடனே அந்த வெள்ளத்திலே இருந்து அவர்களால் மீண்டு வெளியே வர முடியாது. நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இயற்கை சீற்றங்களால் பல இடங்களில் எவ்வளவு பெரிய மாளிகைகள் எல்லாம் வெள்ளத்திலே அடித்து செல்வதை பார்த்திருக்கிறோம் நாம். அப்பொழுது எது இந்த உலகத்திலே நிலையானது? என்னுடைய வீடு, என்னுடைய வாகனம், என்னுடைய பொருள் என்ற எண்ணத்தோடு வாழ்வது தகுமா? ஒரு நிமிடத்திலே எல்லாம் மாய்ந்துவிடும். மின்னல் எப்படி ஒரு நிமிடத்திலே வந்து மாய்கிறதோ அதுபோல இன்றைக்கு நமக்கு சொந்தமென்று இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் எந்த க்ஷணத்தில் வேண்டுமானாலும் மாய்ந்து விடலாம். அந்த எண்ணம் நமக்கு வேண்டும். அதை தான் சொல்கிறார், மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய நான் மின்னலை போன்ற அந்த அழிகின்ற இந்த வாழ்க்கையை விரும்பி நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேனே, இது தகுமா முருகா? இது சரியல்ல, நான் செய்வது தவறு. ஆகவே முருகா, நீதான் எனக்கு இருக்கக்கூடிய இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அருணகிரிநாத பெருமான் என்ன மிகப்பெரிய செல்வந்தராக வாழ்ந்தவரா? இல்லை எல்லா சொத்து சுகங்களையும் அனுபவித்து எல்லா இன்பங்களையும் அனுபவித்து வாழ்ந்தவரா? அல்ல. அவர் ஒரு காலத்திலே சில இன்பங்களை அனுபவித்து வாழ்ந்திருந்தார். ஆனால் முருகனுடைய அருளால் அந்த நிலை மாறி முருகனுடைய நாமத்தையே பாராயணம் செய்தார். இந்த kandhar anubhuti கூட இறுதியிலே அவர் எழுதியது. அனுபூதி நிலையை அடைந்த பிறகு, ஞான நிலையை அடைந்த பிறகுதான் அவர் எழுதியிருக்கிறார். பிறகு ஏன் மீண்டும் மீண்டும் இந்த விஷயங்களை எல்லாம் நமக்கு சொல்கிறார் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது அருணகிரிநாதர் அவருக்கு சொன்னதல்ல, நமக்கு சொன்னது. இதைதான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இது நமக்கானது. நாம் இந்த எண்ணத்தை உணர்ந்து செயல்பட வேண்டும். இந்த நிலைகளையெல்லாம் உணர்ந்து இறைநிலையை உணர வேண்டும் என்பதற்காக இந்த விஷயங்களை நமக்கு தந்திருக்கிறார்கள். ஆகவே மின்னலை போன்று மாயக்கூடிய இந்த சாதாரண உலக வாழ்க்கையே நினைந்து அதையே விரும்பி அந்த வாழ்க்கையிலே வாழ வேண்டும் என்கிற எண்ணத்தை விடுத்து இறைநிலையை அடைய வேண்டும் என்கிற எண்ணத்தோடு வாழ்வோம். அருணகிரிநாத பெருமான் அவர்களின் அருளால் முருகப்பெருமானுடைய தனிப்பெரும் கருணையை நாமும் பெறுவோம். தினமும் இந்த பாடலை பாராயணம் செய்வோம். நன்றி, வணக்கம்.